கன்னியாகுமரி பகுதியை சேர்ந்த நான் கன்னியாகுமரி வாடகை கார் ஓட்டுநர் சங்கத்துல நானும் உறுப்பினராக பயணிச்சிட்டு இருக்கேன். இங்க என்னன்னா கன்னியாகுமரி பகுதியில் ஓடக்கூடிய வண்டி வண்டிகள் வந்து மேக்சிமம் ஒரு இரநூறு வண்டி கிட்ட நாங்க இருக்கோம். இரநூறு குடும்பங்கள். இந்த இரநூறு குடும்பங்கள்ல இந்த வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை நம்பி தான் எங்க வாழ்வாதாரம் போயிட்டு இருக்கு. இந்த வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை இங்க இருக்கக்கூடிய ஒரு சிறு குறிப்பிட்ட டிராவல்ஸ்களும் சரி, அதுபோக பேர் மென்ஷன் பண்ற மாதிரி இருந்தா நந்து டிராவல்ஸ்ங்கிற ஒரு தனி நபர் ஆதிக்கத்துல இங்க இருக்கக்கூடிய அவ்வளவு சுற்றுலா பயணிகளையும், அதாவது பேக்கேஜுங்கிற பேர்ல, அதாவது தனிநபர் டிக்கெட் ஒரு ஆளுக்கு இருநூறு ரூபாங்கிறது லோக்கல்ல போறதுக்கு, அது போக எழுநூத்தி ஐம்பது ரூபாங்கிறது ஒரு தனிநபருக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபா இங்க இருந்து ட்ரிவாண்ட்ரம் சுத்தி பார்த்துட்டு வர்றதுக்கு. இதை அவ்வளத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு மேக்ஸி கப்ல ஏத்தி, அதாவது பன்னிரெண்டு சீட்டு வண்டி பெர்மிட் உள்ள வண்டியில இருபது சீட்டு இருபத்தி ரெண்டு சீட்டு போட்டு அந்த வண்டியில போட்டு அதுல இருந்து பயணிகளை ஏத்தி வெளியே சுற்றுலா கூட்டு போறாங்க. இது போக வெளி மாநில வந்து ஓன் போர்டு, அதாவது சொந்த பயன்பாட்டு வாகனம், இதுல வந்து ட்ரிப்புல ஏத்தி அனுப்பி விடுறாங்க. நாங்க இன்சூரன்ஸ் எப்சி மொத்தத்தையும் கெட்டி டாக்ஸி வரைக்கும் கெட்டிட்டு எங்க அன்றாட வாழ்க்கையை நடத்த முடியாம நாங்க திணறிக்கிட்டு இருக்கோம்.
டாக்ஸி
எங்களோட டிரைவர்கள் நிறைய ரெண்டு மூணு பேர்லாம் சூசைட் பண்ணிட்டான், கடன் கட்ட முடியாம வாழ்வாதாரம் பாதிச்சு அவனுக்கு அந்த டெய்லி உள்ள அவனோட வாழ்வாதாரத்தை கொண்டு போகல, டெய்லி உள்ள அந்த சாப்பாடு கூட அவனுக்கு கழிய மாட்டாங்க.
லீவு கட்ட முடியும்.
அந்த கண்டிஷன்ல எங்க வாழ்வாதாரம் உட்கார்ந்துட்டு இருக்கு. இத தனிநபர் ஒரு ஆளுக்கு எடுக்கக்கூடிய கண்டிஷன்ல ஒரு மொத்த கன்னியாகுமரி வரக்கூடிய அவ்வளவு சுற்றுலா பயணிகளை அங்கங்கே இருந்து கலெக்ட் பண்ணி ஏத்தி எங்களோட வாழ்வாதாரத்தை அவ்வளோதையும் சீர்குலைச்சாச்சு.
ஒரு குடும்பம் இல்ல, அந்த தனி நபர் யாரு?
அந்த தனிநபர் நந்து டிராவல்ஸ், கன்னியாகுமரியில செயல்படக்கூடிய நந்து டிராவல்ஸ் மொத்தம் எங்க வாழ்வாதாரத்தை மொத்தமும் முடக்கி எங்களை வந்து நடுத்தருல கொண்டு வந்தது அந்த ஒரு டிராவல்ஸ்.
நந்து டிராவல். அது மாறி இப்ப மாருதி ஆயிட்டு.
இது இதுக்கு எல்லா எல்லா மக்களும் சப்போர்ட் கண்டிஷன் இருந்தா இன்னைக்கு வந்து நாங்க எங்க வாழ்வாதாரத்தை கேட்டோம்னா எல்லாரும் எங்களுக்கு ஆதரவா இருக்கு. இந்த ஒரு டிராவல்ஸ் எங்களை மீறி செயல்படுது, எங்களை மீறி செயல்படுது. நாங்க போய் நியாயம் கேட்டாச்சுன்னா ரவுடிகளை வச்சு மிரட்டுறதும் எங்களை வந்து ஆஹ் கொலை மிரட்டல் விடுறதும், நீங்க வந்து வந்து இங்க இருக்கக்கூடிய எங்க குடும்பங்களுக்கு பாதுகாப்பு.
எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை.
ஏன்னா நாங்க வந்து அந்த அன்றாடம் வேலை செஞ்சு சாப்பிடக்கூடிய ஆள். எங்களுக்கு பொருள் பணமோ பதவி பதவிகளில் உள்ள ஆள் பலமோ எங்களுக்கு யாருக்கும் கிடையாது.
ஒண்ணும் கிடையாது.
எங்களுக்கு நாங்க தான் பலம்.
உழைச்சாதான்.
அதனாலதான் இன்னைக்கு அவ்வளவு ஓட்டுநர்களும் ஒண்ணு சேர்ந்து நிக்கிறோம். எங்களுக்கு இந்த இந்த இதை வந்து எங்களுக்கு செயல்படுத்தி தமிழக அரசா இருந்தாலும் சரி, இல்ல காவல்துறை அதிகாரிகளா இருந்தாலும் சரி, இல்ல ஆர்டிஓ, இது இதுல தீர்வு கிடைக்காத பட்சத்துல எங்களோட வாகனங்களை ஆர்டிஓ ஒப்படைச்சிட்டு எங்களோட ரேஷன் கார்டையும் ஆதாரையும் வந்து கலெக்டரேட்ல ஒப்படைச்சிட்டு எங்களுக்கு நாங்க தமிழக தமிழகத்துல இந்தியாவில வாழக்கு தகுதி இல்லாதவங்கன்னு சொல்லி நாங்க எல்லாரும்
கன்னியாகுமரி டூரிஸ்ட் பிளேஸ்ல உட்கார்ந்து பிச்சை எடுக்கலாம்னு இருக்கோம்.
ஏதாவது மண்ணெண்ணெய் வந்து கொளுத்திட்டு குடும்பத்தோட சாக போறோம். அந்த நிலைமை நாங்க இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம். அதனால இதை துரிதமா நடவடிக்கை எடுத்து ஒரு நல்ல தீர்வு தரணும்னு சொல்லி நான் உங்களை எல்லாரும் நான் மன்றாடி கேட்டுக்கிறேன்.
தமிழக அரசு இதுக்கு
மண்டாடி கேட்டு.
இல்ல, இப்ப நீங்க இந்த நந்து டிராவல்ஸ் ஏஜென்ட்டை தடை செய்யணும்னு சொல்றீங்களா?
ஆமா சார், ஆமா சார். இந்த நந்து டிராவல்ஸ்ங்கிற அந்த ஏஜென்ட ஏஜென்ட் இல்ல, மொத்தத்துல இருநூறு ரூபாய் டிக்கெட்டும் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய் டிக்கெட் போடக்கூடிய போட்டு நடத்தக்கூடிய அவலத்தையும் வந்து கேன்சல் பண்ணி எங்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்.
சரி, உங்க உங்க பேரு?
அதுதான் எங்களோட கோரிக்கை. என் பேரு சகாய ரம்ஜிஸ். நான் இந்த இதுல வந்து சேர்க்க.